அமெரிக்கா உக்ரைனை கைவிட்டு விட்டது. இந்த விஷயத்தை பார்த்து நாட்டோ உறுப்பினர்கள் மிகவும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இப்போது நாட்டோவில் உள்ள ஐரோப்பிய நாடுகள் நாங்கள் எங்கள் முறையில் செயல்படுவோம் என கூறுகிறார்கள். இதில் சில நாடுகள் தங்கள் கருத்துக்களை வெளிப்படையாக கூற ஆரம்பித்துள்ளன. பிரான்ஸ், ஜெர்மனி, யுகே போன்ற நாடுகள் அமெரிக்காவுடன் வெஸ்டோடு நிற்கவில்லை. இதுதான் அமெரிக்கா தற்போது உக்ரைனின் முன்மொழிவுக்கு எதிராக வாக்களித்த காரணம். யுஎன்எல் வாக்களிப்பு நடந்தது ரஷ்யாவுடன் சேர்ந்து உக்ரைனுக்கு எதிராக. அதுல இந்த மக்கள் அமெரிக்காவுக்கு ஆதரவாக இல்லை. இப்போது ஜெர்மனியின் புதிய சான்சலரானார். அவர்கள் அமெரிக்காவின் பாதுகாப்புக்கு தேவையில்லை எனவும் கூறியுள்ளனர். நாங்கள் எங்கள் முடிவுகளை எங்களே எடுப்போம், எங்களுக்கு யாரின் பாதுகாப்பு கவசம் தேவையில்லை. இதனால் உலகில் புதிய ஒரு மையம் உருவாக இருக்கிறது. சோ புதிய ஒரு துருவம் உருவாக இருக்கிறது. இதில் பிரான்ஸ், யுகே, ஜெர்மனி போன்ற நாடுகள் அடங்கும். மற்றும் இந்த மக்கள் அமெரிக்காவின் சொல்படி செயல்படாதிருக்க வாய்ப்பு உள்ளது. அதாவது ஐரோப்பாவில் இரண்டு குழுக்கள் உருவாகும். ஒன்று அமெரிக்காவின் பக்கம் நிற்கிறது, ஒன்று அமெரிக்காவின் எதிர்ப்பில் நிற்கிறது. இது இந்தியாவுக்கு பெரிய ஆதரவாக இருக்கிறது. இந்தியா உலகில் அதிக குழுக்கள் உருவாக வேண்டும் என விரும்புகிறது. இதனால் ஒரு நாடு தனது மிரட்டல்களை செய்ய முடியாது. அதிகமான குழுக்கள் இருந்தால் உலகம் பல துருவங்களாக இருக்கும். அதாவது பல துருவ உலகம். மேலும் அதிக துருவங்கள் இருந்தால் அதிக அமைதி இருக்கும். இதனால் சக்தியின் சமநிலை இருக்கும்.